மா ஹாப மனிஸ்தகார வலா நதிம மனிஸ்தஷர வலா ஆல மனிக்தசத. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னார்கள், மா ஹாப மனிஸ்தகார. ஏதாவது ஒரு செய்தியை நீங்க செய்யணும்னு நாடுறீங்களா? அது உங்க கைக்கு அடங்காதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய புரிதலுக்கு மேல் ஒரு பெண்ணை திருமணம் முடித்து கொடுக்கணும், ஒரு பையனை படிக்க வைக்கணும், என்ன செய்யறது தெரியல, கையை பிசைஞ்சு நிக்கிறீங்க, இவன் என்ன படிக்க வைக்கலாம், என்ன செய்யலாம் தெரியாது அப்படின்னு இருக்கிற நேரத்துல பெருமானார் சொன்னார்கள், மா ஹாப மனிஸ்தகார. எவன் ஒருவன் இந்த மஷ்வரா இதை ரெண்டு ரக்காயத்து தொழுதுட்டு இஸ்திகாரா என்ற தொழுவை அல்லாஹ்வினிடத்திலே கேட்கிறானோ அல்லாஹ் சரியான வழியில் அவனை பிடிச்சு கொண்டு போய் இழுத்து விட்டுருவான். மா ஹாப மனிஸ்தகார வலா நதிம மனிஸ்தஷரா. எதனாலும் வீட்டுல பேசி பேசி எந்த ஒரு முடிவை எடுக்கிறார்களோ அந்த முடிவிலே அல்லாஹ் தாலா நலவை மட்டுமே வைப்பான். கேட்கணும் மனைவிட்ட. இப்ப ஒரு ஒரு லட்சம் ரூபா கொடுங்க சார், ரெண்டாவது மாசம் ரெண்டே கால் லட்சம் ரூபா தர்றேன்னு உடனே பூரா பேரும் கொண்டு போய் போடுறானே, போட்டு போட்டு இன்னைக்கு தெருவில் நிற்கிறான். இல்லையா? ஒரு ஒரு லட்சம் ரூபா கொடுத்தா இப்ப இதை இவர் இவர் பாஜியார் போய் கொடுத்துட்டு வந்துடுவாரு. இப்ப காசு போயிடுச்சு. ஒரு ஒரு வாரமா ஒரு மாதிரியா இருப்பார். அந்த அம்மா கேட்கும், ஏங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு. ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லைன்னு சமாளிச்சு பாப்பாரு, தெரிஞ்சு போயிடும். கடைசியில் எப்படின்னு தெரிஞ்சிடும். அந்த உள்துறைக்கு தெரியாம எந்த செயலும் நடக்காது. தெரிஞ்ச உடனே அந்த அம்மா சொல்லும், போச்சா ரெண்டு லட்சத்தை காலி வேண்டிய, யோ நீ கையை வச்சா எதையா விளங்கு, பொண்ணு மண்ணாயி தொலைஞ்சிருமையா. ஏன் விஜய் இந்த ஆஜியார் விவரமா என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, இப்படி ஒன்றரை லட்சம் ரூபா போறதுக்கு முன்னாடி அந்த அம்மாட்ட கேட்கிறாரு, ஏங்க இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வச்சிருக்கான், ஒரு லட்சம் ரூபா போட்டா ரெண்டு லட்சம் ரூபா மாசம் தருவானான்னு. உடனே அது சொல்லுமே, ஏங்க இந்த கழுத்துல சும்மே கிடக்குங்க அஞ்சு சவரன்னு, இதை வித்துட்டு போடலாமே, இந்த கையில சும்மாவே கிடக்க இதையும் வித்துட்டு போடலாமேன்னு அது ஐடியா கொடுக்கும். இப்ப வித்துட்டு போட்டு போயிருச்சுன்னு வைங்களேன், உடனே சொல்லும், ஒன்னும் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் அப்படி விட்டுருக்கான். எப்படி இப்ப அதே வாய் வந்து எப்படி பேசும்? வலா ஹாப மனிஸ்த வலா ஆல மன் இக்தஸத. பெருமானார் சொல்லுவார்கள், எவ்வளவு பொருள் வந்தாலும் எவன் நிதானத்தோடு செலவு பண்ணுகிறானோ, நம்ம எங்க இருக்கோன்னு தெரியணும். பொருளாதாரம் திடீர்னு கூடும் குறையும். இவங்க சொல்ற இந்த உலக அடிப்படையில் அல்ல, இறைவன் சில நேரத்துல சில பொருளாதாரத்தை அள்ளி கொடுப்பான், அது எப்படி வருதுன்னு தெரியாது. உலகத்தில் பொருளாதாரத்திற்கான தரங்களை நிர்ணயித்தது குர்ஆன். அதிலே ஒரு வகையில அல்லாஹ் சொல்லுவான், எந்த விதமான அடையாளமும் எந்த விதமான முறைகளும் இல்லாமல் சில பேருக்கு கொட்டப்படும். படிச்சிருக்க மாட்டான், கடையில வேலை பார்த்துட்டு இருப்பான், கோடிக்கணக்கான ரூபாய்க்கு அதிபதியா இருப்பான். அவன்கிட்ட படிச்சவன் பூரா வேலை செய்வான். பார்த்துருக்கோம்ல, பல கோடி ரூபாய்க்கு அதிபதியா இருப்பான். எப்படி அவன்கிட்ட இவ்வளவு காசு வந்துச்சு தெரியாது. ரப்பு தர்றது, அளவில்லாமல் கொடுக்கக்கூடியவன். எப்படி கொடுத்தாலும் எவன் ஒருவன் தன்னுடைய நிலையில மாடரேட் அப்படின்னு சொல்லுவாங்க, நிதானத்தோடு செயல்படுகிறானோ ஒரு காலமும் ஏழையாக மாட்டான்னு சொன்னாங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இது இந்த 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 செய்திகள் நம்முடைய குடும்பங்களிலே வரணும். மஷ்வரா செய்யணும். பிள்ளைக்கு கல்யாணமா தொழுது கணவனும் மனைவியும் ரெண்டு ரக்காயை தொழுது அல்லாஹ்வினிடத்திலே பொறுப்பை சாட்ட வேண்டும். நீங்கள் எங்க போக வேண்டும் என்பதை இறைவன் உங்கள் கரம் பிடித்துக் கொண்டு போவான், கரம் பிடித்துக் கொண்டு போவான்.